கோவையில் ‘ஜூவல் ஒன்’ ஷோரூம் திறப்பு. கோவை ஆர்எஸ்புரம் டிவி சாமி ரோட்டில் எம்ரால்ட் குரூப் சார்பில் ‘ஜூவல் ஒன்’ ஷோரூம் திறப்பு விழா நேற்று மாலை நடந்தது. இந்த ஷோரூமில் வைர நகைகளுக்கான புளோரன்சியா என்ற பெயரிலும், பிரீமியம் சில்வர் நகைகளுக்கான ஜிலாரியா என்ற பெயரிலும் பிரத்யேக பிரிவு துவங்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள பாரம்பரியமிக்க நகை மாடல்கள் இங்கு விற்பனை செய்யப்படுகிறது. திருமண, முகூர்த்த, நிச்சயதார்த்தம் போன்ற நிகழ்ச்சிகளில் மணப்பெண்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஜுவல் ஒன் நகைகள் உள்ளது. பிரீமியம் சில்வர் மற்றும் வெட்டிங் ஜுவல்லரிக்கு 10% தள்ளுபடி, எவ்ரிடே நேச்சுரல் டைமண்ட் ஜுவல்லரிகளுக்கு ஒரு கேரட்டுக்கு 15,000 ரூபாய் வரை தள்ளுபடி செய்யப்படுகிறது. இது குறித்து எம்ரால்ட் குரூப் இயக்குனர் தியான் சக்தி சீனிவாசன் கூறியதாவது: இந்தியாவில் ஜெய்ப்பூர், கல்கத்தா, மும்பை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் பயன்படுத்தும் நகை மாடல்களை தேர்வு செய்து எங்களது ஃபேக்டரியில் பிரத்யேகமாக தயார் செய்யப்படுகிறது. இப்போதுள்ள சூழ்நிலையில் தங்கம் விலை அதிகரித்துக் கொண்டே இருப்பதால் எல்லோராலும் தங்க நகைகள் எளிதில் வாங்க முடியாது. எனவே குறைந்த விலையில் அனைவராலும் வாங்கக்கூடிய அளவுக்கு நவ நாகரிகமாக தயாரிக்கப்பட்ட சில்வர் ஜுவல்லரி மற்றும் டைமண்ட் ஜுவல்லரி விற்பனை செய்கிறோம். சில்வர் மற்றும் டைமண்ட் ஜுவல்லரி குறைந்தபட்சம் 500 ரூபாய் முதல் 2 லட்சம் வரை கிடைக்கும். பெண்கள் விரும்பும் வகையில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாடல்கள் விற்பனைக்கு உள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். மேலும் இந்த விழாவில் வணிக பிரிவு தலைவர் அந்தோணி மற்றும் அல்போன்ஸ் கலந்து கொண்டனர்.
ஜிலாரா உடைய எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர்ஸ் வந்து இன்னைக்கு ஃபஸ்ட் டைமாக பண்ணியிருக்கோம். ஜிலாரா வந்து ஒரு ப்ரீமியம் சில்வர் ஜுவல்லரி பிராண்ட். இன்றைக்கி வந்து கோல்டு விலை ஜாஸ்தி ஆகும்போது சில்வருடைய டிமாண்டும் ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து வெட்டிங் ஜுவல்லரிஸ்க்கு வந்து சில்வர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு சேஃப்டி ஃபேக்டராக இருக்கட்டும் அண்ட் ஈஸ் ஆஃப் வேரிங்காக இருக்கட்டும். ஈவன் ஃப்ரம் இப்போது கோல்டுன்னு வரும்போது நம்ம எல்லாருமே நினச்ச மாதிரி வாங்கிட முடியாது. எல்லா ட்ரெஸ்க்குமே மேட்ச் பண்ணி வேர் பண்ண முடியாது. சில்வருன்னு வரும்போது நமக்கு ஏற்ற மாதிரி ஸ்டைல், ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு வந்து மேட்ச் பண்ணி வேர் பண்ண முடியும். இதனாலேயே வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து சில்வர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க, அவங்களுடைய வெட்டிங்ஸ்க்கும் அவங்களுடைய எவ்ரிடே வேர்ஸ்க்கும். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கோம் இங்கே ஆர்எஸ் புரத்தில். கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே இது ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும்னு நம்புகிறேன். Not only that, light weight diamond jewellery, everyday diamond jewellery ஃப்ளோரன்சியாவும் இந்த இடத்துல இருக்குது. இது வந்து ஒரு காம்போ ஸ்டோர். ஃப்ரண்ட்டில் வந்து ஃப்ளோரன்சியா பிராண்ட், அதாவது லைட்.